ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெஸ்ட் சினிமா. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன மூவிஸோட box office கலெக்ஷனை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு படையாண்ட மாவீரா. இந்த மூவியோட பட்ஜெட் பார்த்தோம்னா ஃபிஃப்டி டூ லேக்ஸ். இந்த மூவி இது வரைக்கும் தேர்ட்டி ஒன் லேக்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கு. தண்டகாரண்யம். இந்த மூவியோட பட்ஜெட் பார்த்தோம்னா five point five zero crore. இந்த மூவி இது வரைக்கும் one point one five crore collect பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு கவின் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன கீஸ். இந்த மூவியோட பட்ஜெட் பார்த்தோம்னா எயிட் க்ரோர். இந்த மூவி இது வரைக்கும் three point five crore collect பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு விஜய் ஆண்டனி ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன சக்தி திருமுகன். இந்த மூவியோட பட்ஜெட் பார்த்தோம்னா டென் க்ரோர். இந்த மூவி இது வரைக்கும் seven point one five crore collect பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு தணல். இந்த மூவியோட பட்ஜெட் பார்த்தோம்னா எயிட் க்ரோர். இந்த மூவி இது வரைக்கும் one point five two crore collect பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு லோகா. இந்த மூவியோட பட்ஜெட் பார்த்தோம்னா தேர்ட்டி க்ரோர். இந்த மூவி இது வரைக்கும் two hundred and eighty crore collect பண்ணி இது வரைக்கும் மலையாளமில் ரிலீஸ் ஆன மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண மூவிஸ் லிஸ்ட்டில் இந்த மூவி தான் இப்போ ஃபஸ்ட்டில் இருக்குது. நெக்ஸ்ட்டு மிரை. இந்த மூவியோட பட்ஜெட் பார்த்தோம்னா சிக்ஸ்டி க்ரோர். இந்த மூவி இது வரைக்கும் one hundred and thirty two crore collect பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு அனிமே மூவியான டிமோன் ஸ்லேயர். இந்த மூவியோட பட்ஜெட் பார்த்தோம்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி மில்லியன் டாலர்ஸ் மட்டும்தான். இந்த மூவி இது வரைக்கும் five hundred and fifty eight million dollars collect பண்ணியிருக்கு. இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன தமிழ் மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண டாப் டென் மூவிஸ் லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் ஃபஸ்ட் ப்ளேஸில் இருக்கிறது கூலி ஃபைவ் ஹண்ட்ரட் நைன்டீன் க்ரோர். ரெண்டாவது Good Bad Ugly two hundred and forty eight crore. மூணாவது டிராகன் ஒன் ஃபிஃப்டி க்ரோர். நாலாவது விடாமுயற்சி ஒன் ஃபார்ட்டி டூ க்ரோர். அஞ்சாவது குபேரா ஒன் ஃபார்ட்டி க்ரோர். ஆறாவது Retro one hundred and two crore. ஏழாவது மதராசி ஹண்ட்ரட் க்ரோர். எட்டாவது தலைவன் தலைவி ஹண்ட்ரட் க்ரோர். ஒன்பதாவது Thug Life ninety seven crore and பத்தாவது டூரிஸ்ட் ஃபேமிலி இருக்குது நைன்ட்டி க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ யா, வீடியோவை இத்துடன் முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம பெஸ்ட் சினிமா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.